துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது? துலாம் ராசிக்காரர்கள் 2025 ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். ரொம்ப சந்தோஷங்க. 4 5 கூடியவர் ஆறாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறுகிறார். 4 கூடியவன் ஆறாம் இடத்தில், 5 கூடியவன் ஆறாம் இடத்தில் இருந்ததே ஒரு ப்ராப்ளம். இதெல்லாம் எப்போ சார் நடக்கும்? எப்போ நடக்கும்? 4 5 கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். அந்த வக்கரம் பெற்ற சனி பகவானை எப்படி நம்ம பார்த்துக்க போகிறோம்? ஸோ அப்போது துலாம் ராசிக்காரர்கள் நான் சொல்கிறத மட்டும் செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏற்படும். இனிமேல் கமெண்ட்ஸ் நானே படிக்க போகிறேன், நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். திரும்பவும் சொல்கிறேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது? துலாம் ராசிக்காரர்கள் 2025 டிசம்பர் 30, 31 வரப்போகிறது. இன்னும் 3 மாதம்தான் இருக்கு. நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் என்ன சொல்லுவார், நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, டுகெதர் டு the கோல், வந்தாச்சு, முடிய போகுது, சீக்கிரம் வேலை ஆகட்டும், டைம் ஆகுது, சீக்கிரம் பேசி பேசியே நம்ம செப்டம்பர் வரைக்கும் வந்துட்டோம், ஆகஸ்ட் முடிய போகுது, இன்னும் 3 மாதத்துக்குள்ளே இலக்கை அடையணும் என்பது நோக்கம். ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இலக்கை அடைவதில் என்ன ஒரு விஷயம் என்று பார்க்கிறோம். அவ்வகையில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். ரொம்ப சந்தோஷங்க. 4 5 கூடியவர் ஆறாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறுகிறார். 4 கூடியவன் ஆறாம் இடத்தில், 5 கூடியவன் ஆறாம் இடத்தில் இருந்ததே ஒரு ப்ராப்ளம். 4 கூடியவன் ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகும்னா வீடு மாடு மனை, அதே மாதிரி உயர்கல்வி உயர் பதவி. 4 கூடியவன்னா என்ன உங்களுக்கு நற்பெயர். இதெல்லாம் வந்து ப்ராப்ளமாக இருந்தது. என் கம்பெனியில் நான் சொல்கிறத மட்டும் நம்பவே இல்லை சார், என் கம்பெனியில் நான் சொல்கிறத மட்டும் நம்பவே இல்லை என்பதெல்லாம் தான் உங்கள் பிரச்சனை. நான் என்ன சொன்னாலும் அதை நம்ப மாட்டேங்கிறானுங்க. நான் ஒரு ரூட்டில் போனால் அது ஒரு ரூட்டில் போகுது. 4 5 கூடியவன் ஆறாம் இடத்தில் வக்கரம் பெறும்போது ஃப்ளோ மாறுகிறது. நான் வண்டி வாழ்க்கையினுடைய ஃப்ளோ, நான் எது பண்ணாலும் இந்த கம்பெனிக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்னை கடைசி வரைக்கும் ஒரு எம்ப்ளாயியை தான் பார்க்குறாங்க. நான் அதனுடைய முன்னேற்றத்திற்காக சொல்கிறேன், நான் அந்த கம்பெனியை ரசிக்கிறேன். ஆனால் என்னுடைய டெடிக்கேஷனை யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை. சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணி தரணும்னு சொன்னாங்க சார், நான் கஷ்டப்பட்டு அச்சீவ் பண்ணி கொடுத்தேன். இவ்வளோதான் டார்கெட், 200 விற்கணும், நாங்கள் 250 விற்று கொடுத்தேன் சார். இதை விட ஒருத்தர் என்ன சார் செய்யணும்? நான் அண்ணன் தண்ணி இல்லாமல் வேலை செஞ்சேன் சார். 4 5 கூடிய ஒரு வக்கரம் பெறும்போது. ஆனால் என் முன்னாடியே வந்து எனக்கு கொடுக்காம இன்னொருத்தனுக்கு அவார்டு தராங்க சார், பெஸ்ட் எம்ப்ளாயின்னு. நான் எப்படி துடிச்சு போனேன் தெரியுமா சார்? இதெல்லாம் நடந்திருக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நம்மால் நடப்பதில்லை, எது நடந்தாலும் கிரகங்கள் செய்கிறது என்பதை ஜோதிட சாஸ்திரம் நம்புகிறது.
4 5 கூடியவர் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது நான் கண்ணு முன்னாடியே ரெகக்னேஷன். 4 என்பது வீடு மாடு மனை, 5 என்பது புத்திரஸ்தானம். அது 6ஆம் இடத்திலே வக்கரம் பெறும்போது என்ன நடக்கிறது கண்ணு முன்னாடியே. ஆனால் இதில் ஒரு பாயிண்ட், 4 5 கூடின 6ஆம் இடத்துல இருந்தால் தான் இந்த மாதிரி ஆகும். 6ஆம் இடத்துல இருந்ததை வக்கரம் ஆயிட்டானே, அப்போ என்ன ஆகும்? 4ஆம் இடம் என்பது ப்ரமோஷன் வச்சுக்கலாம், 5ஆம் இடம் என்பதை புத்திர பிராப்தி சொத்துன்னு வச்சுக்கலாம். அப்போது 5 கூடியவன் 6ஆம் இடத்தில் மறைந்து அது பின் வக்கரம் பெற்றதால் பிள்ளை பிராப்திக்கான நல்ல நேரம் வருகிறது. நல்ல நேரம். அண்ட் ஆல்சோ 9 கூடிய குரு பகவான் 9 இருக்கின்ற ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குருன்னு, அந்த குரு இப்பொழுது 10க்கு வருகிறார். 10ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். இந்த குரு 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றா என்ன ஆகும்? 3 6 கூடியவர் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். கடகத்திலே உச்சம் பெற்ற குரு கடகத்திலே உட்கார்ந்த ஸ்தான பலன். பெரும்பாலும் குரு வந்து உங்களுக்கு 3 6 கூடியவர் என்பதால் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிட்டே இருப்பார். இருந்தாலும் அவர் 10ஆம் இடத்துல உச்சம் பெறுவதால் தொழிலை உண்டாக்குறார். இந்த இடத்துல 4 கூடியவன் 6ஆம் இடத்தில் மறைந்து வக்கரம் பெற்றதால் ப்ரமோஷனை உண்டு பண்றார். அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னதான் நீங்க சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணாலும் ப்ரமோஷன் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இனி அந்த கான்செப்ட் மாறப்போகுது. எப்போ மாறும்? அக்டோபர் 18க்கு அப்புறம் மாறும். 2 கைகள் தட்டினா தான் ஓசை வரும் சார். சனி பகவான் மட்டும் ட்ரை பண்ணிட்டு இருந்தார் உங்களுக்கு ப்ரமோஷன் தரணும்னு. இப்போ குரு பகவானும் சேர்ந்து வரும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் கதவு தட்டப்படுகிறது. உயர்கல்வி உயர் பதவி என்பது கிடைக்கப்படுகிறது. உயர் பதவி, உயர் பதவின்னா சின்ன விஷயம் கிடையாது, அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. இந்த உயர் பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படி கிடைக்கும் அப்படின்னா அங்கதான் ஸ்ட்ராட்டஜி. இந்த 4 5 கூடியவர் 6ஆம் இடத்தில் இருந்து வக்கரம் பெறும் பொழுது கம்பெனி மாற்றங்கள், உயர் பதவி கிடைப்பதற்கான மாற்றங்கள். சார் ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருந்தோம் சார், இப்போ சேஃப்டி பார்க்க சொல்கிறாங்க, சேஃப்டி பார்த்து இப்போ நான் சேல்ஸ் பார்க்க சொல்கிறாங்க, சேல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் நான் குவாலிட்டி பார்க்க சொல்கிறேன். பொறுப்புகளை ஏற்றுக்கோங்க. நீங்கள் என்ன பணி பண்ணாலும் சரி அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கோங்க. என் கம்பெனியில் நான் தான் சார் ஸ்டோர் கீப்பராக இருந்தேன் சார், இப்போ எனக்கு முன்னாடி சேர்த்து நான் வந்து இதுவும் பார்த்துக்க சொல்கிறாங்க, ஷாப் ஃப்ளோரில் சூப்பர்வைசிங் வேலையும் பார்த்துக்க சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. வாழ்க்கை உங்களை அடுத்த படிநிலைக்கு தள்ளுகிறது. சார் நான் வந்து கரெக்டாக 7 மணிக்கு வருவேன் சார், 3:30 மணிக்கு ஷிஃப்ட்டு முடிச்சோன்னே போயிடுவேன் சார். இப்போ என்ன ஸ்டே பண்ண சொல்கிறாங்க சார், நீங்கள் ஜென்ரல் ஷிஃப்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, அடுத்து ஏதோ ஒரு ப்ரொமோஷன் தரப்போகிறாங்க, 3 ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் தான் கோஆர்டினேட்டரு, நீங்கள் தான் காலையிலே வந்துடணும், இனிமேல் 8 மணிக்கு வரணும், சாயந்தரம் 6:30க்கு தான் போகணும். சந்தோஷம், நீங்கள் அதிகாரி ஆகிட்டீங்க.
3 ஷிஃப்ட்டுக்குரிய ரிப்போர்ட்டை நீங்கள் வாங்கி போடணும் போன்ற பணிகள்லாம் கிடைக்க போகுது. 4 5 கூடியவன் 6ஆம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது நான் வந்து என்னோட வேலை மட்டும்தான் பார்த்துருக்கேன். இப்போ நான் வந்து 2-3 ஓவரால் டிபார்ட்மெண்ட் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் வந்து ஓவரால் டிபார்ட்மெண்ட் பார்க்குறேன் சார் போன்றவையெல்லாம் ஏற்படும். பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது சரி, அப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் என்ன ஆகும்? பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு 4 கூடியவன் 5ஆம் இடத்தில் 4 5 கூடியவன் வக்கரம் பெறும்போது ஒரு படிநிலை. சார் கீழே பேஸ்மெண்ட் வாடகைக்கு எடுத்திருந்தோம் சார், இது இந்த கடை சார், பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொருட்கள்லாம் வைக்கிற கடை சார் இது. கீழே பேஸ்மெண்ட் வாடகை, இப்போ மேலேயும் வாடகை காலியாக சார், எடுக்கலாமா? பொன்னான நேரம் எடுத்துருங்க, பொன்னான நேரம் எடுத்துருங்க. இது பக்கத்துலேயே ஒரு ரூம் வந்திருக்கு சார், தயவுசெய்து அந்த ரூமையாவது எடுங்க. ஒரு வேளை ரொம்ப நேரம் ஸ்டே பண்ணால் அந்த ரூமில் போய் தங்கிக்கலாம். ஒரு வாடகை ரூம் தான் சார், சின்ன ரூமு, அதுக்கு ஒரு வாடகை கொடுக்குமான்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நீங்கள் ஒரு மணி நேரம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து இந்த கடையை பாடாப்படுறீங்கல்ல, பக்கத்துலேயே ஒரு இடம் கிடைக்கும் போது அந்த இடத்துல ஸ்டே பண்ணிக்கோங்க, அந்த கடையை இன்னும் சிறப்பாக நடத்துவீங்க சார். இதுக்கு என்ன அர்த்தம்னா நான் சிம்பிளாக சொல்கிறேன். கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் டிபார்ட்மெண்ட் ஸ்கோப் எக்ஸ்ட்ரா பண்ணி உங்களை ஒரு காபந்து பண்ணி ஒரு பெரிய பதவி தரப்போகிறது. அதே வேலை பார்க்குறவங்களா இருந்தால் பக்கத்தில் இருக்கிற இடங்களை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுது. முன்ன டெலிவரி கொடுக்க பக்கத்துலேயே இங்கே வந்துடுச்சு சார், ப்ளூ டாட் கொரியரில் தான் சார் நான் பண்ணுவேன். அது வந்து மவுண்ட் ரோடு வரைக்கும் போகணும் சார். இப்போ இது பக்கத்துலேயே ஒரு பிரான்ச் போட்டாங்க சார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நம்ம கிளைண்ட்டுக்கெல்லாம் இங்கே தான் சார் பண்ணுவேன். இப்போ ஒரு 4 கடை தள்ளி போனால் போதும் சார், அவ்வளோதான், கொரியர் பண்ணிட்டு வந்துடுவேன். வாழ்க்கையிலே நம்ம வேலையை இன்னும் இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு, இன்னும் இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு நமக்கான வழிகள் கிடைச்சா அதோட சந்தோஷம் எதுவும் கிடையாது. அதுதான் அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தருகிறார். சரி சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, இதெல்லாம் எப்போ சார் நடக்கும்? எப்போ நடக்கும்? 4 5 கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். அந்த வக்கரம் பெற்ற சனி பகவானை எப்படி நம்ம பார்த்துக்க போகிறோம்? என்ன செய்தால் சனியாகும்? சனி கவசம் என்று ஒன்று இருக்கிறது நண்பர்களே. அல்லது கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, சனியனை இணை தொடாதே காகமேறும் தம்பிரானே, வேலவனை வேங்கமரம் ஆக்கி வைத்தாய், விறகு கட்டி சொக்கரதமை விற்க வைத்தாய், அப்பிரதமை கடலோடு அலையிற் சேர்த்தாய், ஆறுமுகனை, இந்த மாதிரிலாம் வரும். ஆகையினாலே சனியனை காகமேறும் தம்பிரானே அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடலை தினமும் பாடுங்கள். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நிறைய தங்கம் போடுங்க. துலாம் ராசிக்காரர்கள், சார் 2 மோதிரம் இருக்குது சார், எனக்கு வெக்கமாக இருக்குது சார் போட்டு போகிறதுக்கு. வெக்கப்படாதீங்க, போட்டு போங்க. உங்கள் கம்பெனிலாம் நீங்கள் இங்கே பாருங்க, தங்கம் எவ்வளோக்குள்ள நீங்கள் அணியிறீங்களோ இந்த குரு பகவானுடைய உச்சம் உங்களுக்கு நல்லது செய்யுங்க. தங்கம் நிறைய அணிங்க. தங்கம் அணிய வீட்டில் இருக்கிற தங்கம் நான் கேட்கறது உடனே வந்து ஐயோ எங்கள்கிட்ட அவ்வளோ தங்கம் இல்லையே, நாங்கள் மிடில் கிளாஸ், எல்லாரும் மிடில் கிளாஸ் தான். எவ்வளோக்குள்ள உங்களால் முடிஞ்சது தங்கத்தை அடமானம் வைக்காதீங்க. துலாம் ராசிக்காரர்கள் இந்த 3 மாதம் நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணால் என்ன செய்யணும்? தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடாது. இல்லை சார் வட்டி வச்சு தான் சார் பண்ணலான் இருக்கேன், பண்ணக்கூடாது, பண்ணால் நடக்காது. டார்கெட் அச்சீவ் பண்ணக்கூடாது. அப்போ குரு நிந்தனை பண்ணக்கூடாது. மேனேஜருக்கு பட்ட பேர் வைக்கிறது, கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த 3 மாதமும் தங்கம் அணியுங்கள். அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் சரியா மஞ்சள் கலர் பூக்கள், மஞ்சள் பூக்கள், உங்கள் வீட்டில் எந்த மஞ்சள் பூக்கள் இருந்தாலும் சரி, சாமி பூ இருந்தாலும் சரி, அல்லது மஞ்சள் கலர் செம்பருத்தி சில பேரில் வீட்டில் இருந்தாலும் சரி, அதை குரு பகவானோட ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வடக்கு திசையாக பார்த்து வைங்க. வடக்கு திசையாக பார்த்து வச்சு அந்த மஞ்சள் கலர் புஷ்பத்தை அவர்கிட்ட போட்டு ஓம் குரவே நமஹா, எப்படி ஓம் குரவே நமஹா, ஓம் குரவே நமஹா சொல்லிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு தேவையான சுச்சுவேஷன்லாம் வந்துடும், உங்கள் பக்கத்துலேயே வந்துடும். முன்னெல்லாம் இந்த கலர் பிரிண்ட் எடுக்கணும்னா பக்கத்து டிபார்ட்மெண்ட் போய் எடுத்துகிட்டு வருவோம் சார், என் நேரம் எங்கள் பாஸ் இங்கே போட்டார், இனிமேல் ரிப்போர்ட் டக்கு டக்குன்னு எடுத்துருவேன். சின்ன சின்ன விஷயந்தான், ஆனால் வாழ்க்கை கம்ஃபர்ட்டாக இருக்கா இல்லையா, அவ்வளோதான். துலாம் ராசிக்காரர்கள் டார்கெட் இன்னும் சீக்கிரம் அச்சீவ் பண்ணுவீங்க. 2 ஷிஃப்ட் வேலை ஈஸியாக பார்ப்பீங்க. எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது கம்யூனிட்டிஸ்லாம். ஸோ அப்போது துலாம் ராசிக்காரர்கள் நான் சொல்கிறத மட்டும் செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏற்படும். இனிமேல் கமெண்ட்ஸை நானே படிக்க போகிறேன், நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், திரும்பவும் சொல்கிறேன். ஸோ விளையாட்டெல்லாம் பண்ணாமல் எந்த ஊர்லேருந்து எந்த பேர், எந்த ஊர்லேருந்து உங்கள் கேள்வி என்ன தெளிவாக சொன்னேன்னா அதை படித்து காட்டுவேன். இந்த சனிக்கிழமை ஒவ்வொரு சனி ஞாயிறும் உங்கள் கமெண்ட்ஸ் படித்து நான் உங்களுக்கு பதிவு போடுவேன். ஸோ இதிலிருந்து தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்ங்கிறது இங்கே போரூர் கார்டனில் இருக்குது, சென்னையில். இந்த ஸ்ரீமடம் விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயா, தலைமை சாத்தன் மடம்னு பேர். இங்கே வருகின்ற அத்தனை பேருக்கும் கை நிறைய பணமும் ஃபேமிலி ப்ராப்ளம் எது இருந்தாலும் உடனே சரி பண்ணி தரக்கூடிய அற்புத ஒரு மடமாக இந்த ஸ்ரீமடம் விளங்குகிறது. ஸோ உங்கள் பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.